கஞ்சமலை சித்தர் திருவடிகள் போற்றி துறையூர் ஸ்ரீ அகத்தியர் சன்மார்க்க சங்கம் பொள்ளாச்சி கிளை சங்கத்தின் சார்பாக பத்து ஐந்து இரண்டாயிரத்து இருபத்து நான்கு வெள்ளிக்கிழமை அன்று கோவை ரோடு வல்லப விநாயகர் கோவில் அருகில் ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருப்பிரசாதமான நோய்கள் பல தீர்க்கும் மூலிகை அருள்கஞ்சி சுமார் இருநூறு நபர்களுக்கு குருநாதர் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் அவர்களின் நல்லாசியுடன் சிறப்பான முறையில் அருள்கஞ்சி தானம் வழங்கப்பட்டது இன்றைய அருள்கஞ்சி தானம் வழங்கியவர்கள் பொள்ளாச்சி ஜோதிடர் ஆறுமுகம் குடும்பத்தார்கள் பாலஜி நகர் பரமானந்தம் பி என்ஜி நகர் வித்யா சரவணன் வேலவன் அரிசி மண்டி பொன்முருகன் தொண்டு செய்தவர்கள் குடில் அன்பர்கள் இந்த புண்ணிய தர்மத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் உண்டு மகிழ்ந்த அனைவரும் வாழ்வில் எல்லா நலமும் வளமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று ஓங்கார குடிலாசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம் நன்றி வணக்கம்